அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் வேதி பிணைப்புகளை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது கெமிக்கல் பாண்ட்ஸ். இந்த வேதி பிணைப்புகள் பிஜிடிஆர்பிக்கு மிகவும் முக்கியமான ஒரு தலைப்பாக இருக்கிறது. இதற்கு முன்பாக இரண்டு வீடியோக்களில் அதை நம்ம பார்த்துருக்கிறோம். அதற்கான கேள்வி பதில்களை பார்த்துருக்கிறோம். இந்த வீடியோவில் நாம் வேதி பிணைப்புகளை குறித்து தான் நம்ம திரும்பவும் தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். இப்பொழுது முதல் கேள்வியை நம்ம பார்க்கிறோம். As the number of carbon atom increases in the homologous series, which property of the alkanes does not increase? அதாவது ஹைட்ரோ கார்பன்கள் இருக்கிற கார்பனுடைய எண்ணிக்கையை நாம அதிகப்படுத்தி கொண்டே போகும் பொழுது கீழ்கண்ட எந்த பண்புகள் குறைந்து கொண்டே வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கிறோம். டென்சிட்டி டென்சிட்டி பார்த்தீங்கன்னா அது கார்பனுடைய எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க டென்சிட்டி, அதாவது அடர்த்தியானது அதுவும் அதிகரித்து கொண்டே தான் வரும், அது குறைய போவதில்லை. அடுத்ததா என்தால்பி சேஞ்ச் ஆஃப் வேப்பரைசேஷன், இதுவும் என்ன செய்யும்னா அதிகரித்து கொண்டே தான் வரும். அதாவது வேப்பராக மாறக்கூடிய மாறுவதற்கு தேவையான என்தால்பி, அதாவது ஹீட் கண்டென்ட். என்தால்பின்னு சொன்னால் அது ஒரு ஹீட் கண்டென்ட், டெல்டா ஹெச்ன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த என்தால்பி ஆஃப் வேப்பரைசேஷன் அதுவும் அதிகரித்து கொண்டே தான் வரும். ஏன் வந்து அது அதிகரிக்கும்னு சொன்னால், குறைந்த எண்ணிக்கையிலான கார்பன்களை கொண்ட ஹைட்ரோ கார்பன்கள் எப்பொழுதுமே எப்படி இருக்கும்? வாயு நிலையில இருக்கும். அடுத்ததா கார்பன்களின் எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க அவைகள் என்ன பண்ணும்? திரவ நிலைக்கு மாறும். அடுத்ததா இன்னும் கார்பன்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க அவைகள் திட நிலைக்கு மாறும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா வாயு நிலையில இருக்கும் பொழுது அவைகள் இதற்கு முன்பாக குளிர்விக்கப்படும் போது என்ன செய்யலாம்? திட நிலையில இருக்கலாம் அல்லது திரவ நிலையில இருக்கலாம். இப்பொழுது அந்த மிகவும் குளிர்ந்த வெப்பநிலையில் இருக்கும் பொழுது அவைகள் நம்ம சூடுபடுத்தணும்னு வச்சுக்கோங்களேன். அப்படி அவைகள் நம்ம சூடுபடுத்தும் பொழுது அவைகளுடைய அந்த அந்த வேப்பர்ஸ் வேப்பர் ஸ்டேட் எப்படி இருக்கும்னா இம்மீடியட்டாக என்ன பண்ணிடும், அது ரீச் ஆகிடும். அடுத்ததாக லிக்யூடு ஸ்டேட்டில் வரும்போது நம்ம பார்க்குறோம், லிக்யூடு ஸ்டேட்டில் இம்மீடியட்டாக என்ன செய்யும், அது வேப்பர் ஆகிடும். அப்போ இம்மீடியட்டாக அது வேப்பர் ஆகும் பொழுதும் அதனுடைய அதை நம்ம வேப்பராக மாற்றுறதுக்கான அந்த வெப்பமானது அதிக அளவுக்கு தேவைப்படாது. ஆனால் அதையே நாம் திடநிலைக்கு மாற்றும் பொழுது, அதை அதாவது கார்பனின் கார்பன்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிட்டு அதை நம்ம திடநிலைக்கு மாற்றும் பொழுது அங்கே நமக்கு ஒரு பிரச்சனை வருது. என்னென்னா திடநிலையில் இருக்கும் பொழுது அதை நாம் வேப்பராக மாற்றுறோம்னு சொன்னால் இன்னும் அதிகமான வெப்பத்தை நாம் கொடுக்க வேண்டும். சரிங்களா? அப்போ தான் நமக்கு அது என்ன கிடைக்கும், அதிகமான அளவிற்கு அதாவது அது வேப்பராக மாறக்கூடிய நிலைமைக்கு போகும். அதனால் என்தால்பி ஆஃப் வேப்பரைசேஷனும் அதிகமாகத்தான் இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா number of isomers. Number of isomers நமக்கு வந்து அந்த கார்பன்களுடைய எண்ணிக்கை அதிகமாக அதிகமாக அதுவும் அதிகரித்து கொண்டே தான் போகும். ஆகவே அதுவும் சரியான ஒரு தேர்வாக இருக்காது. வேப்பர் ப்ரெஷர், வேப்பர் ப்ரெஷர் மட்டும்தான் குறைந்து கொண்டே போகும். பாருங்க, இப்போ ஒரு லிக்யூட் நாம் எடுத்துக்கிறோம். எந்த ஒரு லிக்யூடும் எப்படி இருக்கும்னா அதனுடைய மேற்பரப்புல அதனுடைய மூலக்கூறுகளை வைத்து கொண்டே தான் இருக்கும். இந்த மூலக்கூறுகள் இன்னும் நம்ம சூடுபடுத்தும் போது என்ன பண்ணும்னா அதிகமாகி கொண்டே போகும். சரிங்களா? அப்படி நம்ம சூடுபடுத்தும் போது மிகவும் அதிகமாகி கொண்டே போயிட்டு ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடும்னு சொன்னா இந்த வாயு மூலக்கூறுகளுடைய அழுத்தமும் வளிமண்டல அழுத்தமும், அதாவது அட்மாஸ்பியர் ப்ரெஷர் என்ன ஆயிடும், ஈக்குவலாக மாறும். அப்படி ஈக்குவலாக மாறும்பொழுது நமக்கு என்ன கிடைக்குது, அந்த குறிப்பிட்ட திரவமானது வாயு நிலையை அடைகிறது. ஆனால் கார்பன்களுடைய எண்ணிக்கை அதிகமாக அதிகமாக திரவ நிலையிலிருந்து திடநிலைக்கு அது தொடர்ந்து போய்கொண்டே இருப்பதனால அந்த திட நிலையிலுள்ள அந்த ஹைட்ரோ கார்பன்களுடைய மேற்பரப்புல வேப்பர் ப்ரெஷர் குறைவாகத்தான் இருக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும், அதிகமான டெம்பரேச்சர் அதிகம் அது அதாவது அதிகமான வெப்பத்தை நம்ம கொடுக்கணும். அப்படி கொடுக்கும் பொழுது தான் அதனுடைய வேப்பர் ப்ரெஷர் அதிகமாகும். ஆகவே கார்பன்களுடைய எண்ணிக்கை அதிகம் அதிகரிக்க அதிகரிக்க வேப்பர் ப்ரெஷரானது குறைந்து கொண்டே இருக்கும். இது ஹைட்ரோ கார்பன்களில் மாத்திரம் கிடையாது, மற்ற எந்த விதமான நாம் சப்ஸ்டன்ஸை எடுத்துக்கிட்டாலும் திடநிலையில் இருக்கும் பொழுது அவைகளுடைய வேப்பர் ப்ரெஷர் எப்பயுமே குறைவாகத்தான் இருக்கும். ஆகவே ஆப்ஷன் டி தான் சரியான ஒரு தேர்வாக இருக்க முடியும். இப்பொழுது நம்ம அடுத்த கேள்விக்கு போகலாம். அடுத்த கேள்வி பாருங்க, which of the following structural features is common to both diamond and graphite? அதாவது கிராஃபைட் மற்றும் மற்றும் வைரம் இவைகள் இரண்டுத்துல இருக்கிற ஒரு பொதுவான பண்பு இங்க கீழே இருக்கிற நாலு ஆப்ஷன்ஸ்ல என்னவாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதற்கு முன்பதாக நம்ம கிராஃபைட் மற்றும் வைரம் இவைகளுடைய அந்த ஸ்ட்ரக்சரை நம்ம பார்த்துருவோம். கிராஃபைட் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா அதனுடைய வேலன்சி அதில் வந்து எல்லாமே கார்பனாக தான் இருக்கும். அவைகளுடைய வேலன்சி எப்படி இருக்குன்னா த்ரீ தான்.
ஸோ இந்த ஒரு ஸ்ட்ரக்சரில் கிராஃபைட் இருக்கும். எல்லா கார்பனும் அடுத்து இருக்கிற ஒரு மூணு கார்பன் கூட தான் என்ன செய்யும், பாண்டில் இருக்கும். பொதுவாக கார்பனுடைய இணைதிறன் நான்கு. ஆனால் இங்கே இருக்கிற ஒவ்வொரு கார்பனும் அதற்கு அருகாமையில் இருக்கிற மூன்று கார்பன்களோடு மட்டும்தான் இணைப்பில் இருக்கிறதுனால ஒரு எலக்ட்ரான் எப்பயுமே எப்படி இருக்கும்னா மீந்து போயே இருக்கும். இந்த ஒரு எலக்ட்ரான் என்ன செய்யும்னு சொன்னால் மொபைல் எலக்ட்ரானா, அதாவது டீலோக்கலைஸ்டு எலக்ட்ரானாக மாறி அவைகள் தான் என்ன செய்யும்னா க எலக்ட்ரிசிட்டியை கண்டக்ட் பண்ணும். இது வந்து கிராஃபைட்னுடைய ஸ்ட்ரக்சர் நேச்சர். இப்போ வைரம் எப்படி இருக்கும் அப்படின்னா டைமண்ட், கார்பனுடைய இணைதிறன் நான்கு. ஆகவே அந்த நான்கு இணைதிறன் எலக்ட்ரான்களை பயன்படுத்தி அருகாமையில் இருக்கிற எல்லா கார்பன்களுடனும், அதாவது நான்கு கார்பன்களுடனும் கார்பனானது என்ன செய்யும், ஒரு சகப்பிணைப்பை உண்டு பண்ணி கொள்ளும். ஆகவே இப்படியாக அது சகப்பிணைப்பை உண்டு பண்ணி கொள்ளும் பொழுது அங்கே நமக்கு எந்த விதமான எலக்ட்ரான்களும் டீலோக்கலைஸ்ட் எலக்ட்ரான்களும் மீந்து இருக்காது. அப்போ நம்ம இது வரைக்கும் நம்ம தெரிந்து கொண்ட அந்த தகவல்களை வச்சு இந்த நான்கு ஆப்ஷன்ஸில் எந்த ஆப்ஷன் சரியான விடையாக இருக்க முடியும் நம்ம இப்போ செக் பண்ணி பார்ப்போம். Carbon carbon bond length equal to that in ethane. Ethane பார்த்தீங்கன்னா carbon carbon single bond, carbon carbon single bond அதனுடைய டிஸ்டன்ஸும் கார்பன் கார்பன் டபுள் பாண்ட் டிஸ்டன்ஸும் ஒன்று கிடையாது. அதாவது கார்பன் கார்பன் சிங்கிள் பாண்டுனா பாண்ட் ஆர்டர் ஒன்று, கார்பன் கார்பன் டபுள் பாண்டுனா பாண்ட் ஆர்டர் இரண்டு. பாண்ட் ஆர்டர் இன்க்ரீஸ் ஆகும் பொழுது பாண்ட் லென்த்து குறைய செய்யும். சரிங்களா? அப்போ இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சியை நம்ம என்ன பண்ணுறோம்னா கிராஃபைட்டில் பார்க்குறோம். கிராஃபைட்டில் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு எலக்ட்ரான்களும் கார்பனில் மீந்து போயிருக்கிறதுனால மீந்து போயிருக்கிற எலக்ட்ரான்கள்லாம் ஒன்று சேர்ந்து டெம்பரவரியாக என்ன செய்யும்னா ஒரு டீலோக்கலைஸ்ட் டபுள் பாண்டை ஃபார்ம் பண்ணும். இந்த இடத்துல இங்கே பாருங்க, நான் மென்ஷன் பண்ணுறேன், டீலோக்கலைஸ்ட் டபுள் பாண்டை இங்கே ஃபார்ம் பண்ணும். அப்போ கார்பன் கார்பன் டபுள் பாண்ட் அந்த அந்த ஒரு பண்பானது அந்த இடத்துல வருகிறது. அதாவது கார்பனும் கார்பனும் கிராஃபைட்டில் ஒன்று சேர்ந்து அதனுடைய பாண்ட் ஆர்டர் அதிகரிக்குது. அப்போ கார்பன் கார்பன் பாண்ட் ஆர்டர் அதிகரிக்குதுன்னு சொன்னால் சிங்கிள் பாண்டு தன்மை இழக்கப்படுகிறது. சிங்கிள் பாண்டு தன்மை யார் யாருக்கு இருக்குன்னா டைமண்டுக்கு இருக்கும், அதுக்கப்புறம் ஈத்தேனில் இருக்கிற கார்பன் கார்பன் சிங்கிள் பாண்டில் இருக்கும். அப்போ கார்பன் கார்பன் பாண்ட் லென்த்து ஈத்தேனில் இருப்பது போல கிராஃபைட்டில் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. இப்போ கார்பன் கார்பன் பாண்ட் லென்த்து ஈத்தேனில் என்ன இருக்குதோ அதே மாதிரியான ஒரு பாண்ட் லென்த்து வைரத்தில் இருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஆகவே முதல் ஆப்ஷன்ஸ் தவறான ஒரு ஆப்ஷன். அடுத்ததா ரெண்டாவது ஆப்ஷன் வரும், covalent bonds between carbon atoms.
பாருங்க, கிராஃபைட்டில் கார்பன் கார்பன் டபுள் பாண்ட் இருக்குது. அதில் ஒன்று என்ன இருக்கலாம், சிக்மா பாண்டாக இருக்கலாம், இன்னொன்று பை பாண்டாக கூட இருக்கலாம். நமக்கு நல்லா தெரியும், சிக்மா பாண்டாக இருந்தாலும் பை பாண்டாக இருந்தாலும் அது கோவேலண்ட் பாண்டு தான். ஆகவே கிராஃபைட்டாக இருந்தாலும் டைமண்டாக இருந்தாலும் அவைகள்கிட்ட இருக்கிற இருக்கிற அந்த பாண்டு நேச்சர் என்னன்னு சொன்னால் அவைகள் கோவேலண்ட் பாண்டு தான். அதனால் இந்த ஆப்ஷன் சரியான ஒரு தேர்வாக இருக்க முடியும். அடுத்ததாக டீலோக்கலைஸ்டு எலக்ட்ரான். டீலோக்கலைஸ்டு எலக்ட்ரான் வெறும் கிராஃபைட்டு கிட்ட மட்டும்தான் இருக்குமே தவிர டைமண்ட் கிட்ட இருக்காது. அடுத்ததா each carbon atom bonded to four other carbon atoms அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இது டைமண்டுக்கு மட்டும்தான் சரியாக இருக்கும், கிராஃபைட்டுக்கு இது சரியான ஒரு தேர்வாக இருக்க முடியாது. ஆகவே இந்த ஆப்ஷனும் ஒரு தவறான ஒரு ஆப்ஷன் தான். எனவே கா கிராஃபைட் மற்றும் டைமண்ட் இந்த இரண்டுக்கும் இடையே உள்ள ஒரே ஒரு ஒற்றுமை என்னன்னு சொன்னால் இந்த இரண்டிலும் நமக்கு சகப்பிணைப்பு இருக்கிறது. இது ஒன்று மட்டும்தான் இவங்க இரண்டு பேருக்கும் இருக்கிற ஒரு ஒரு முக்கியமான ஒரு ஒற்றுமை. அடுத்ததாக இன்னொரு ஒற்றுமை இருக்கிறது. அது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நாம் அதை மென்ஷன் பண்ணலை. இவை இரண்டுக்குமே அதிகமான உருகு நிலையும் அதிகமான கொதிநிலையும் இருக்கிறது. இதை நீங்கள் ஃப்யூச்சரில் வேற ஒரு கொஷினில் பார்க்கும்போது இதை நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளலாம். இப்பொழுது நாம் அடுத்த கேள்விக்கு போகலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் லாட்டிஸ் எனர்ஜி, அதாவது படிக ஆற்றல். இந்த படிக ஆற்றல் பார்த்தீங்கன்னா இப்போ சீசியம் குளோரைடு கொடுத்துருக்குறாங்க, caesium fluoride, sodium chloride, sodium fluoride, இப்படியாக நான்கு அயனி பிணைப்பு சேர்மங்களை கொடுத்திருக்கிறாங்க. இந்த அயனி பிணைப்பு சேர்மங்களுக்கு சேர்மங்களில் எந்த சேர்மத்திற்கு, அதாவது சீசியம் குளோரைடுக்கு இந்த கீழ்கண்ட நான்கு படிக ஆற்றல்கள் சரியாக இருக்கும் அப்படின்னு நாம் பார்க்கணும். இப்போ சீசியம் குளோரைடுன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. அடுத்ததா வேல்யூஸ் மட்டும் கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம இதை எப்படி நாம் தொடர்பு படுத்துவது? ஏன்னா இதற்கு பின்புலமாக வேற ஏதாச்சும் நமக்கு வேல்யூஸ் கொடுத்துருந்தா பரவாயில்ல. ஆனால் எந்த ஒரு வேல்யூஸும் கொடுக்கல. வெறும் சீசியம் குளோரைடுக்கு கீழ்கண்ட எந்த படிக ஆற்றல் சரியாக இருக்கும், சரியான ஒரு தேர்வாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை குறித்து நாம் தயங்க தேவையில்ல. பொதுவாக லாட்டிஸ் எனர்ஜி எதோடு கூட நேர் விகிதத்தில் இருக்கும்னு சொன்னால் சார்ஜ் கூட நேர் விகிதத்தில் இருக்கும். ஒரு அயனி பிணைப்பு சேர்மம் இருக்குன்னா அதில் இருக்கிற சார்ஜஸ்னுடைய அந்த சார்ஜ்டு பார்ட்டிகல்ஸினுடைய நேர் விகிதத்திலையும், அடுத்தது அவங்களுடைய சைஸ் இருக்கு பாருங்க, அவங்களுடைய உருவ அமைப்பு, அந்த அந்த அயனி ஆரம், உருவ அமைப்பில் அயனி ஆரத்துக்கு எதிர் விகிதத்தில் இருக்கும். R plus plus R minus. ஆறுன்னு சொன்னால் இந்த இடத்துல ரேடியஸ், அதாவது அயனி ஆரங்கள். நேர்மின் அயனிக்கான அயனி ஆரம் ஆர் ப்ளஸ்ன்னு சொல்கிறோம். அடுத்ததா எதிர்மின் அயனிக்கான அயனி ஆரம் ஆர் மைனஸ்ன்னு சொல்கிறோம். இப்போ பாருங்க, சீசியம் கொடுத்துருக்குறாங்க, சீசியம் குளோரைடு கொடுத்துருக்குறாங்க, சீசியம் ஃப்ளூரைடு கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததா sodium chloride chloride and sodium fluoride கொடுத்துருக்குறாங்க. இப்போ சோடியம் குளோரைடு, அடுத்ததா சீசியம் குளோரைடு. இதில் பார்த்தீங்கன்னா சீசியம் பார்த்தீங்கன்னா நம்ம பீரியாடிக் டேபிளில் மேலிருந்து கீழே வரும்பொழுது அந்த அயனி ஆரமானது இன்க்ரீஸ் ஆகிட்டே வரும், அதிகமாகி கொண்டே வரும். ஆகவே சீசியம் குளோரைடு அண்ட் சீசியம் ஃப்ளூரைடில் சீசியத்தினுடைய அமைப்பு அயனி ஆரமானது மிகவும் பெரிய அளவில் இருக்கும். ஆனால் சோடியம் எப்படி இருக்கும்னா மிகவும் சிறிய அளவில் இருக்கும். சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா caesium fluoride and sodium fluoride. Caesium ஃப்ளூரைட்லையும் சீசியத்தினுடைய அயனி ஆரம் அதே தான், ஆனால் ஃப்ளூரின் பார்த்தீங்கன்னா மிகவும் சின்ன சைஸில் இருக்கும், ரொம்ப ஸ்மாலாக இருக்கும். அப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இந்த ஆர் ப்ளஸ், இந்த கீழே இருக்கிற அந்த டினாமினேட்டரில் இருக்கிற ஆர் ப்ளஸ் அண்ட் ஆர் மைனஸை பார்க்க போகிறோம். ஒருவேளை சீசியம் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சீசியத்தினுடைய அந்த ஆர் ப்ளஸ் அயனி ஆரமானது மிகவும் பெருசாக இருக்கும். இப்போ அது கூட நம்ம குளோரைடு எடுத்துக்கிட்டோம்னா குளோரைடினுடைய சைஸு கொஞ்சம் பெருசு, அப்போ அதனுடைய கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக வரும். இப்போ அதுவே ஃப்ளூரின் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போ சீசியத்தினுடைய அளவு மட்டுமே எப்படி இருக்கும்னா ரொம்ப ஹைலைட்டடாக இருக்கும். ஸோ அப்போ லாட்டிஸ் எனர்ஜி எப்படி இருக்கும்னா அயனி ஆரத்துக்கு எதிர் விகிதத்தில் இருக்கும்னு சொல்லும் பொழுது சீசியம் சீசியம் குளோரைடு பார்க்குறீங்கன்னு சொன்னால் அதனுடைய கூட்டுத்தொகை இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா சீசியம் சைஸ் பெருசு, அயன் அதனுடைய அயனி ஆரம் பெருசு, ஆர் ப்ளஸ்ஸு. அடுத்ததாக குளோரைடும் எப்படி இருக்கும், அதுவும் ஃப்ளூரைடை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்போ இந்த இரண்டினுடைய கூட்டுத்தொகை எப்படி இருக்கும்னா அதிகமாக இருக்கும். அப்போ இந்த கூட்டுத்தொகை அதிகமாக இருக்கிறது டினாமினேட்டரில் வரும் பொழுது லாட்டிஸ் எனர்ஜி இந்த கூட்டுத்தொகைக்கு எதிர் விகிதத்தில் இருக்கிறதுனால லாட்டிஸ் எனர்ஜி எப்படி இருக்கும், குறைவாக இருக்கும். அப்போ மைனஸ் அறுநூற்றி அறுபத்தி ஒன்று, மைனஸ் எழுநூற்றி நாற்பத்தேழு, மைனஸ் எழுநூற்றி எண்பது, மைனஸ் தொள்ளாயிரத்தி பதினெட்டு, இதில் வந்து எது ரொம்ப குறைவான ஒரு படிக ஆற்றலை கொண்டிருக்கிறது என்று சொன்னால் மைனஸ் அறுநூற்றி அறுபத்தொன்று தான் மிகவும் குறைவான லாட்டிஸ் எனர்ஜி, அதாவது படிக ஆற்றலை கொண்டிருக்கிறது. ஆகவே இதுதான் சரியாக சரியான தேர்வாக இருக்க முடியும். அப்போ நம்ம கடைசியாக கன்சைஸ் பண்ணிடலாம். Since caesium plus has largest ratio, largest ratio, it may have It may have least lattice energy. அதற்கு தான் படிக ஆற்றல் மிகவும் குறைவாக இருக்க முடியும். அது மட்டும் இல்லை, சீசியம் அண்டு கூட சொல்லிக்கலாம். Caesium and chlorine chloride caesium and chloride has have largest ratio, they may have least lattice energy. ஆகவே இந்த கேள்வி உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். அடுத்த கேள்விக்கு நாம செல்லலாம். கிராஃபைட் என்பது லூப்ரிகண்டாக இருக்கிறது. ஆனால் டைமண்ட் அப்படி கிடையாது. டைமண்ட் வந்து ரொம்ப ஹார்டான ஒரு சப்ஸ்டன்ஸ். இது வந்து இப்போ லூப்ரிகண்ட் அப்படின்னு சொன்னால் உராய்வை குறைக்கும் பொருள், அதாவது மசகு எண்ணெய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருப்போம். ஆனால் கிராஃபைட் வந்து மசகு எண்ணெய் கிடையாது, அது ஒரு மசகு மட்டும்தான். அதாவது உராய்வை குறைக்கும் ஒரு சாலிட் சப்ஸ்டன்ஸ். எதனால் இந்த கிராஃபைட் ஆனது லூப்ரிகண்ட்டாக ஆக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். டீலோக்கலைஸ்டு எலக்ட்ரான்ஸ். டீலோக்கலைஸ்டு எலக்ட்ரான் இதற்கு ஒரு தேர்வாக இருக்க முடியுமானா கிடையாது. டீலோக்கலைஸ்டு எலக்ட்ரான் கிராஃபைட்டில் இருப்பதனால கிராஃபைட் ஆனது மிகவும் நல்ல ஒரு மின்கடத்தியாக மட்டுமே செயல்பட முடியும். ஆகவே டீலோக்கலைஸ்டு எலக்ட்ரான் சரியான ஒரு தேர்வு கிடையாது. அடுத்ததாக hexagonal arrangement of atoms in the layers. அதாவது ஹெக்ஸகோனல் அரேஞ்ச்மெண்ட் இருப்பதற்கும் அது லூப்ரிகண்டாக இருப்பதற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அடுத்ததா covalent bonds between the atoms of the layers of the graphite. இப்போ பாருங்க, கிராஃபைட்னுடைய அந்த ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும்னா, இது கிராஃபைட்னுடைய ஸ்ட்ரக்சர். நடுவில் டீலோக்கலைஸ்டு எலக்ட்ரான்ஸ் இருக்கும். பார்த்தீங்கன்னா இது மட்டுமே கிராஃபைட் கிடையாது, கிராஃபைட்னுடைய ஒரு லேயர் தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு லேயர் அப்படியே கீழேயும் இருக்கும். இந்த லேயர்ஸ் எப்படி இருக்கும்னா இது ஒரு முடிவே இல்லாமல் போய்கிட்டே இருக்கும். இதே மாதிரி கீழே தொடர்ந்து லேயர்ஸ் போயிட்டே இருக்கும். ஆனால் இதில் ஒரு ஒற்றுமை என்னன்னு சொன்னால் இந்த எல்லா லேயர்ஸும் ஒரு வீக் ஃபோர்ஸ் ஆஃப் அட்ராக்ஷனால இணைக்கப்பட்டிருக்கும். ஆனால் அது கோவலண்ட்டு இன்டராக்ஷன் கிடையாது. அப்போ இது எல்லாமே எல்லா லேயர்ஸும் எப்படி இருக்கும்? கண்டிப்பாக நிறைய லேயர்ஸால் நிறைய ஃபோர்ஸஸ் ஆஃப் அட்ராக்ஷனால இணைக்கப்பட்டிருக்கும். ஆனால் இந்த ஃபோர்ஸ் ஆஃப் அட்ராக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னா வீக்காக இருக்கும். அப்போ நம்ம என்ன செய்யலாம்னு சொன்னால் இந்த கிராஃபைட்டை கொண்டு போயிட்டு நாம ஒரு உராய்வை குறைக்கக்கூடிய ஒரு பொருளாக நம்ம செயல்படும் செயல்படுத்தும் பொழுது ஒரு லேயருக்கும் இன்னொரு லேயருக்கும் நடுவில் இருக்கிற அந்த ஃபோர்ஸ் ரொம்ப வீக்காக இருக்கிறதுனால அவைகள் என்ன பண்ணால் ஈஸியாக நகரக்கூடிய தன்மை இருக்கும். அப்போ ஈஸியாக நகரக்கூடிய தன்மை இருக்கும்னு சொன்னால் அதுதான் உராய்வை குறைக்கக்கூடிய ஒரு தன்மை. ஆகவே ஒரு உராய்வை குறைக்கக்கூடிய ஒரு தன்மை எதில் இருக்குன்னு சொன்னால் கிராஃபைட்டில் இருக்குது. ஏன் இருக்குன்னு சொன்னால் அவைகளுக்கு நடுவில் இருக்கிற அந்த லேயர்ஸ் பார்த்தீங்கன்னா வீக் வாண்டர் வால்ஸ் ஃபோர்ஸ், அதாவது அந்த கவர்ச்சி விசையானது வீக் வாண்டர் வால்ஸ் ஃபோர்ஸால் அவைகள் உருவாக்கப்பட்டிருப்பதனால. ஆனால் அவைகளுக்கு நடுவில் இருக்கிறது கோவலண்ட் சகப்பிணைப்பு கிடையவே கிடையாது. ஆனால் கிராஃபைட்டில் இருக்கிற கார்பன்களும் மற்ற கார்பன்களும் எப்படி இருக்கும்னா கோவலண்ட் சகப்பிணைப்பால் உருவாக்கப்பட்டிருக்கும். ஆனால் லேயர்களுக்கு மத்தியில் இருக்கிற அந்த பிணைப்பானது கோவலண்ட் கிடையாது. ஆகவே கடைசி ஆப்ஷன் தான் சரியானது ஒரு தேர்வாக இருக்க முடியும். அடுத்த கேள்வி நம்ம பார்க்க போகிறோம். கீழ்கண்ட சேர்மங்களில் எந்தெந்த அணுக்கள் அயனி பிணைப்பில் ஈடுபட்டுள்ளன? இப்போ டெட்ராக்ளோரோ அலுமினேட் அப்படின்னு பார்க்குறோம். டெட்ராக்ளோரோ அலுமினேட் எப்படி இருக்கும்? அலுமினியத்தை சுற்றி ஃபோர் குளோரைட்ஸ் இருக்கும். அதனால அலுமினியத்துக்கு மைனஸ் சார்ஜ் வந்துடும். அப்போ அதனுடைய நெட்டு சார்ஜ் என்னன்னு சொன்னால் மைனஸ் சார்ஜ். இந்த டெட்ராக்ளோரோ அலுமினேட் அப்படின்றது ஒரு ஆனையான். ஆனால் இந்த காம்பவுண்டுக்கு உள்ள இருக்கிற aluminium chlorine, aluminium chlorine, aluminium chlorine இவைகளுடைய அந்த பிணைப்பானது அயனி பிணைப்பு கிடையாது, அது சகப்பிணைப்பு. ஒவ்வொரு அலுமினியத்துக்கும் குளோரினுக்கும் நடுவில் இருக்கிற அந்த பிணைப்பானது சகப்பிணைப்பு தானே தவிர அது அயனி பிணைப்பு அல்ல. ஆனால் அந்த சேர்மத்தினுடைய அந்த நெட்டு சார்ஜ் பார்த்தீங்கன்னா அது எப்படி இருக்கும்னா அயனியாக இருக்கும். ஒன் மைனஸ் அப்படின்ற ஒரு அயனியாக இருக்கும். அடுத்ததா பாருங்க, அடுத்ததா பார்த்தீங்கன்னா boron and fluorine in boron trifluoride. இதனுடைய ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா போரான் ட்ரைஃப்ளூரைடு இப்படி இருக்கும். இதில் இருக்கிற இந்த boron fluorine, boron fluorine, boron fluorine இவங்க எல்லாருமே யாருன்னா சகப்பிணைப்பு. இது அயனி பிணைப்பு கிடையாது. அடுத்த ஆப்ஷன் வரும் hydrogen and chlorine in hydrogen chloride. பாருங்க, ஹைட்ரஜன் எப்படி இருக்கும், ஹைட்ரஜன் குளோரின் எப்படி இருக்கும்? நாம நினைச்சுக்கிட்டு இருப்போம் ஹைட்ரஜன் குளோரைடு அப்படின்றது ஒரு அயனி சேர்மம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். அது அயனி சேர்மம் கிடையாது, அது ஒரு சகப்பிணைப்பு சேர்மம். ஹைட்ரஜன் குளோரைடு திடநிலையிலும் திரவ நிலையிலும் வாயு நிலையிலும் அது ஒரு சகப்பிணைப்பு சேர்மம். ஆனா இந்த ஹைட்ரஜன் குளோரைடை நாம தண்ணீரில் கரைக்கும் போது மட்டுமே இது என்னவா மாறும்? அயனிகளாக பிரிகை அடையும். ஏகோ ஸ்டேட்ல மட்டும்தான். ஆகவே ஹைட்ரஜனுக்கும் குளோரினுக்கும் நடுவில் இருக்கிற அந்த பிணைப்பானது சகப்பிணைப்பு. ஆகவே இது நமக்கு சரியான ஒரு தேர்வாக இருக்க முடியாது. அடுத்ததாக நாம சோடியம் ஹைட்ரைடுக்கு வரோம். சோடியம் ஹைட்ரைடில் பார்த்தீங்கன்னா சோடியம் ஹைட்ரைடு இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பியூர்லி அயானிக் காம்பவுண்ட். ஏன்னு சொன்னால் இந்த இடத்துல சோடியத்தினுடைய ஆக்சிடேஷன் ஸ்டேட் Na plus, ஹைட்ரஜனுடைய oxidation state H minus. அதாவது சோடியம் ஹைட்ரைடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஹைட்ரைடுன்னு சொன்னாலே ஹெச் மைனஸை குறிக்கும். எப்படி வந்து புரோட்டான்னு சொன்னால் ஹெச் ப்ளஸ்ன்னு சொல்கிறோமோ அதே மாதிரி ஹைட்ரைடு அப்படின்னு சொல்கிறது ஹெச் மைனஸை குறிக்கும். அப்போ என்ஏ ஆனது என்ஏ ப்ளஸ் ஆக இருக்கிறது, ஹைட்ரஜன் ஆனது ஹெச் மைனஸ் ஆக இருக்கிற காரணத்தினால இந்த இரண்டுக்கு நடுவில் இருக்கிற அந்த பாண்டு பார்த்தீங்கன்னா அது ஒரு அயானிக் பாண்டு. ஆகவே tetrachloro aluminate ion, boron trifluoride, hydrogen chloride and sodium hydride, இந்த இந்த நான்கு சேர்மங்களில் சோடியம் ஹைட்ரைடு மட்டும்தான் அயனி பிணைப்பு சேர்மமாக இருக்கும் என்பது மிகவும் தெளிவாக நமக்கு தெரிகிறது. இப்பொழுது நாம அடுத்த கேள்விக்குள்ளாக செல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டை இமைன் அப்படின்ற ஒரு காம்பவுண்ட் எடுத்துக்கிறோம். N H double bond N H. இதில் இருக்கிற அந்த ஹைட்ரஜன், நைட்ரஜன் மற்றும் ஹைட்ரஜன் இவைகளுக்கு இடையேயான அந்த கோணம் என்னவாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம கணிக்க போகிறோம். இது இதனுடைய ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும் அப்படின்னா என்ஹெச் டபுள் பாண்ட் என்ஹெச்னு சொல்லிட்டாங்க. பட் இதனுடைய டீடைல்டு ஜாமெட்ரி எப்படி இருக்குன்னு பாருங்க. N double bond N, hydrogen இப்படி இருக்கும், இன்னொரு ஹைட்ரஜன் இப்படி இருக்கும். இது ஏன் அப்படின்னு சொன்னா நைட்ரஜன்ல நமக்கு மூணு இணைதிறன் சரியாயிடுச்சு. ஆனாலும் இரண்டு இணைதிறன் எலக்ட்ரான்கள் இணைதிறனில் ஈடுபடாமலே என்ன பண்ணும், இப்படி வெளியில இப்படி இருக்கும். ஸோ இந்த ஹைட்ரஜன்ஸ், இந்த நான் bonded electrons, lone pairs of எலக்ட்ரான்ஸை நம்ம என்ன செய்யணும், இந்த மாதிரியான ஒரு வடிவத்தில் தான் நம்ம போட்டு நாம காண்பிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நைட்ரஜன் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல டபுள் பாண்டில் இன்வால்வ் ஆகிருக்கிறதுனால இந்த நைட்ரஜன் என்னவா இருக்கலாம்னா எஸ்பி டூ ஹைபிரிடைஸ்டு ஆர் நைட்ரஜனாக இருக்க வாய்ப்புள்ளது. அதாவது ஒன் டுவெண்ட்டி அப்படின்ற பாண்ட் ஆங்கிளில் இருக்கும். இது ஒன் டுவெண்ட்டி அப்படின்ற பாண்ட் ஆங்கிளில் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனாலும் இந்த இடத்துல கேட்குறாங்க, இது எக்ஸாக்டாக ஒன் டுவெண்ட்டி தான் இருக்குமா, அல்லது ஒன் டுவெண்ட்டியை விட அதிகமாக இருக்குமா, அல்லது ஒன் எயிட்டியை விட ஒன் டுவெண்ட்டியை விட மிகவும் குறைவாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நாம இப்போ அனலைஸ் பண்ண போகிறோம். பாருங்க, இந்த இடத்துல நமக்கு இந்த லோன் பேர் இருப்பதனால லோன் பேருக்கும் பாண்ட் பேருக்குமான அந்த ரிப்பல்ஷன் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இப்போ பாருங்க, எதெல்லாம் பாண்ட் பேர் பாருங்க, இந்த இடத்துல நைட்ரஜனுக்கும் ஹைட்ரஜனுக்கும் நடுவில் இருக்கிறதா பாண்ட் பேர். அப்போ இந்த ரிப்பல்ஷன் அதிகமாக இருக்கும் பொழுது அது சரியாக நூற்றி இருபது அப்படின்ற கோணத்தில் இருப்பதற்கு முற்றிலும் வாய்ப்பே இல்லை.
ஆனால் அதற்காக அது பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி அப்படின்ற அளவுக்கு போகுமானா அதுவும் கிடையாது. ஒன் எயிட்டி அப்படின்றது எஸ்பி அப்படின்றதுக்கான ஒரு கோணம், நைன்ட்டி என்பது அதுவும் கிடையாது. ஸோ அப்போ ஒன் டுவெண்ட்டி என்பது வாய்ப்பில்லை, அதை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம். அதாவது இந்த லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் என்ன பண்ணால் இந்த பாண்டிங் எலக்ட்ரான்ஸை என்ன பண்ணும், நைட்ரஜன் ஹைட்ரஜன் பாண்டிங் எலக்ட்ரான் அந்த பாண்டிங் பேர் என்ன பண்ணிடும், லைட்டாக உள்பக்கம் தள்ளிடும். அப்படி உள்பக்கம் தள்ளிடுச்சுன்னா hydrogen nitrogen double bonded nitrogen, ஆக்சுவலாக இந்த இடத்துல இது நைட்ரஜன் வரும். இதனுடைய கோணமானது ஒன் டுவெண்ட்டிலிருந்து ஒன் லெஸ் தேன் ஒன் டுவெண்ட்டிக்கு என்ன பண்ணிடும்னா குறைஞ்சிரும். இது ஒன் டுவெண்ட்டின்னு சொன்னால் அப்போ இது லெஸ் தேன் ஒன் டுவெண்ட்டியாக இது குறைஞ்சிரும். ஆகவே இந்த கேள்வி உங்களுக்கு நன்றாக புரிந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். அடுத்த கேள்வி நம்ம பார்க்கலாம். அடுத்த கேள்வியில் பாருங்க, ஒரு உலர்ந்த ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை நாம் எடுத்துக்கொள்ளுகிறோம். அதாவது உலர் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் வாட்டர் இல்லாத ஹைட்ரோகுளோரிக் அமிலம், சரிங்களா? வாட்டரே, அதாவது ஏக்வஸ் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் கிடையாது, அது வாட்டர் இல்லாதத இல்லாத அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். அல்லது ஹைட்ரோகுளோரிக் அமில நீரிலி அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். அப்போ அந்த உலர்ந்த ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை அதே உலர்ந்த நிலையில் இருக்கிற, அதாவது வாட்டர் இல்லாத ஒரு மெத்தில் பென்சீன் கூட என்ன பண்ணுறோம், நாம ஒன்னாக நாம கலக்கிறோம். இதுவும் எப்படி இருக்குன்னா எந்த ஸ்டேட்ல இருக்குன்னு லிக்யூட் ஸ்டேட்ல இருக்குது. மெத்தில் பென்சீனும் லிக்யூட் ஸ்டேட்ல இருக்குது. ரெண்டுத்தையும் நம்ம என்ன செய்யறோம், ஒன்னா சேர்ந்து நம்ம என்ன பண்ணோம், ஒரு டெஸ்ட் டியூப்ல ஒரு பாயிலிங் டியூப்ல நம்ம எடுத்து நம்ம என்ன பண்றோம், ஒன்னா ஷேக் பண்றோம். அப்படி ஷேக் பண்ணதுக்கப்புறம் அதில் என்னென்ன மாற்றங்கள் நிகழலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாம இப்போ கணிக்க போகிறோம். பிஹெச் குறையுமா அல்லது அதிகமாகுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஹெச்சிஎல் ஹெச்சிஎல் பார்த்தீங்கன்னா அது நாம் இதுக்கு முன்பாக நாம் பார்த்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் பார்த்துருக்குறோம். ஹெச்சிஎல் அப்படின்றது அது ஒரு லிக்யூட் ஸ்டேட்டில் அல்லது கேஷியஸ் ஸ்டேட்டில் இல்லை சாலிட் ஸ்டேட்டில் எப்படி இருக்கும், அது ஹெச் ப்ளஸ் அயனிகளை தன்னகத்தே கொண்டு இருக்காது. ஏன்னா அது பியூர்லி அது ஒரு கோவேலன்ட் காம்பவுண்ட். அப்போ இதை நம்ம மெத்தில் பென்சீனில் நாம் க கரைக்கும் போது என்ன ஆகலாம்னா எந்த ஒரு மாற்றமும் நிகழாது. அதனுடைய பிஹெச் எப்படி இருக்குன்னா எப்படி இருந்துச்சோ அப்படியே தான் இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா it reacts with magnesium to give hydrogen அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கண்டிப்பாக மெக்னீசியமானது ஹெச்சிஎல் கூட ரியாக்ட் பண்ணி என்ன கொடுக்கும், ஹைட்ரஜனை கொடுக்க தான் செய்யும். ஆனால் ஹெச்சிஎல் ஏக்குவஸ் ஸ்டேட்ல இருக்கும்போது மட்டும்தான் இந்த வினையானது பாசிபிள். ஓகே, அப்படி இருக்கும் பொழுது அது என்ன செய்யாதுன்னா உலர்ந்த நிலையில் இருக்கும் பொழுது இது கொடுக்காது. அடுத்ததாக it reacts with dry copper oxide on warming to give blue solution அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுவும் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா ட்ரை காப்பர் ஆக்சைடு அப்படின்றது அதுலேயும் என்ன, அதுவும் சொல்யூஷன் கிடையாது. அடுத்ததாக ட்ரை ஹெச்சிஎல் எடுத்துக்கோ, அதுவும் சொல்யூஷன் கிடையாது. அப்படி இருக்கும்போது ப்ளூ கலர் சொல்யூஷனை கொடுப்பதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு.
இப்போ அடுத்ததாக கடைசியாக நம்ம ஆப்ஷன் பியில் வரோம். It is a non conductor of electricity அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இப்போ இவங்க ரெண்டு பேரும் எடுத்து நம்ம என்ன செய்கிறோம், பாயிலிங் டியூப்பில் போட்டு ஷேக் பண்ணிட்டு அது வழியாக நாம கரண்ட் எதுனா பாஸ் ஆகுதான்னு பார்க்குறோம். கண்டிப்பாக கரண்ட் பாஸ் ஆகாது. ஏன்னு சொன்னால் இப்போ நம்ம எடுத்துக்கிட்ட ஹெச்சிஎல்ல என்ன இல்லை, ஹெச் ப்ளஸ் அயனியும் சிஎல் மைனஸ் அயனியும் இல்லை. ஆகவே ஆப்ஷன் பி தான் சரியான ஒரு தேர்வாக இருக்க முடியும். இது வரைக்கும் நாம் பிஜிடிஆர்பிக்கு தேவையான வேதி பிணைப்பு, அதாவது கெமிக்கல் பாண்டிங் அப்படின்ற தலைப்பிலிருந்து நிறைய கேள்வி கேள்வி பதில்களை பார்த்துருக்கிறோம். இதனுடைய தொடர்ச்சி அடுத்த எபிசோட்லேயும் வரும். அது வரைக்கும் நீங்கள் நம்மோடு கூட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.